அண்ணா பாலக்கரை போகணும், ஆட்டோ வருமானே?
வரும் தல, 150 ரூபா ஆகும். போலாங்களா?
என்னண்ணே ஒரு ஆளுக்கு போய் 150 ரூபான்றீங்க?
ஏயா ஒரு ஆள்னா இன்னும் ஆட்டோ தண்ணியில ஓடுது, பெட்ரோல்ல தானே ஓடுது.
பேசாம ரேப்பிடோவாவது புக் பண்ணிடுவோம். ஆ அண்ணா இங்கே வாங்கண்ணே, ப்ளூ ஷர்ட் போட்டிருக்கேன் பாருங்க, கையாட்டிக்கிட்டு இருக்கேன்ல, இங்கே வாங்க.
சார் ஓடிபி சொல்லுங்க.
7860.
ஆ உட்காருங்க சார்.
ம் ஆ போகலாமாண்ணே?
ம்.
பாலக்கரை போகணும். எதுக்கு அம்மா அடிக்கிறாங்க? ஹலோ, ஆ நான் ராகுல் தாம்மா பேசுகிறேன். கோயிலுக்கா? நான்லாம் வரலம்மா கோயிலுக்கு, நீங்கள் போயிட்டு வாங்க. நான் ஊர்லேருந்து வந்ததே எனக்கு டயர்டாக இருக்குது.
ஹலோ அஸ்ஸலாமு அலைக்கும். பால் பாக்கெட்டா? சரி சரி, வண்டி ஓட்டிகிட்டு இருக்கேன், வாங்கிட்டு வரேன் சார்.
சார் நீங்கள் முஸ்லீமா?
ஆமாம் சார், ஏன் கேட்குறீங்க?
ஏன் சார் முஸ்லீம்ஸ் எல்லாருமே ஏன் எப்போ பார்த்தாலும் அஸ்ஸலாமு அலைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் ஏன் சொல்கிறீங்க? யாரை பார்த்தாலும். இப்போ நாங்கள்லாம் குட் மார்னிங் குட் ஈவினிங் சொல்கிறோம், நீங்கள் அது மாதிரிலாம் சொல்லவே மாட்டீங்க. காலையில இருந்தாலும் சாயங்காலம் எப்போ இருந்தாலும் அஸ்ஸலாமு அலைக்கும் மட்டுமே சொல்றீங்க, ஏன்?
அதுவா சார், ஆக்சுவலா அஸ்ஸலாமு அலைக்கும்னா ஏக இறைவன் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும்னு அர்த்தம்.
ம்
ஸோ ஒரு மனிதர் இன்னொரு மனிதரை சந்திக்கும் போது சலாம் சொல்லணும்னு நபிகள் நாயகம் சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்க சொன்னீங்க good morning good evening good ஆஃப்டர்நூன்லாம் சொல்லலாமேன்னு. ஆனா அது எல்லாருக்குமே சரி வருமான்னு கேட்டா கிடையாது. ஒருத்தரோட தந்தை வந்து அன்றைய காலையில இறந்துருப்பாரு, அவர்கிட்ட போய் குட் மார்னிங்னா இது என்ன நல்ல காலையா அவருக்கு அப்படின்னு தோணும். ஒருத்தர் ரொம்ப கோவத்துல இருப்பாரு, அவர்கிட்ட போயிட்டு குட் மார்னிங்னா ஏ எனக்கே பிரச்சனை என்னடா குட் மார்னிங் பாரு. ஒருத்தர் சோகத்துல இருப்பாரு, அங்க போய் குட் ஆஃப்டர்நூன்னா அது சரி வராது. ஆனா சலாம் அந்த இடத்துல ஃபிட் பண்ணி பாருங்களேன், ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும்னு அவர் எந்த நிலைமையில எந்த மனோநிலையில இருந்தாலுமே எல்லா இடத்துலயும் சொல்ல முடியும். ஏன்னா ஒருத்தர் சோகமா இருந்தாலும் சந்தோஷமா இருந்தாலும் அது இறந்த வீடா இருந்தாலும் மகிழ்ச்சியான வீடா இருந்தாலும் அங்க எல்லா இடத்துலயுமே அஸ்ஸலாமு அலைக்கும், உங்க மேல இறைவனோட சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும், அவங்களுக்கு ஒரு மன நிம்மதியை அது கொடுக்கும்.
ஆமாம் பாய், கரெக்டாக தான் சொன்னீங்க. ஒருத்தவங்க இறந்துட்டாங்கன்னா அவங்க வீட்டுக்கு போய் நம்ம என்ன குட் மார்னிங்காக சொல்லிட்டு இருக்க முடியும்? சொன்னா என்ன ஆகும்? சரி பாய், அப்போ தமிழ்ல சொல்ல வேண்டியதுதானே? இது பார்க்க அந்த ஜெய் ஸ்ரீராம் பாரத் மாதா கி ஜெய் அதே மாதிரி தானே இதுவும் இருக்கு.
இல்ல பிரதர், அப்படி கிடையாது. இப்ப நீங்க உலகத்துல உள்ள எல்லா முஸ்லிம்களையும் பாத்தீங்கன்னாலும் எந்த மொழி பேசுறவங்களா இருந்தாலும் இந்த அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்றது மூலமாக கனெக்ட் ஆக முடியும். அதனாலதான் ஒரே யூனிஃபார்மா சொல்லணும்னு இந்த சலாம் வந்து அரபிலே சொல்றாங்க. ஆனா தமிழ்ல சொன்னாலும் தப்பு கிடையாது.
சரி பாய், அப்போ நீங்க எங்களுக்குலாம் சலாம் சொல்லுவீங்களா?
அதுல என்ன இருக்குங்க, இஸ்லாம் சொல்லுது சலாத்தை பரப்புங்கள்னு சொல்லி. ஸோ தெரிஞ்சவங்களுக்கும் தெரியாதவங்களுக்கும் எல்லாருக்குமே சலாம் சொல்லலாம். ஆ சார், நீங்க இறங்குற இடம் வந்துருச்சு. ஜிபேவா கேஷா?
ஜிபே தான். Thank you bye, நான் உங்களுக்கு ஜிபே பண்ணிட்டேன், வரேன்.
ஆ okay sir.
பாய் பாய், சொல்ல மறந்துட்டேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
أتقبلهم الناس لست أقلدهم إلا بما يرضيني كي أرضيني.
سأكون أنا مثلي تماما، هذا أنا.
நிசா அதை ஊக்கப்படுத்தியது. மக்களுக்கு மத்தியிலே நீங்கள் சாந்தி சமாதானம் கொண்ட அந்த முகமனை பரப்புங்கள், சலாம் சொல்லி பழகுங்க. அப்ப நீங்கள் ஒருவரை ஒருவர் நேசிக்க வேண்டும் என்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழி சொல்லி தருகிறார்கள். அது என்னது? சலாம். இன்னைக்கு ரொம்ப காஞ்சி போச்சு அந்த விஷயம். சலாம்ன்றதே இல்லை.